Veera serial வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்கலையே அப்படின்னு அதை நினச்சி கவலைப்பட, இன்னொரு பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட அவரோட ஆசையெல்லாம் நிறைவேற்றினாதான் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுவேன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்க, வீரா திடீர்னு வந்து மாறன் கிட்ட வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட சொல்லி கேட்குறாங்க. அப்போ மாறன் என்னோட ஆசையெல்லாம் நீ நிறைவேற்றினா மட்டும்தான் நான் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அந்த பேப்பர் அப்படியே பறந்து போகுது. கடையிலேருந்து ஒரு சில ஃபைல் எல்லாம் சைன் வாங்குறதுக்காக வீட்டுக்கு கொண்டு வராங்க. அப்போது அந்த ஃபைலை தெரியாமல் கீழே போட்டுருவாங்க. அப்படியே மேலேருந்து அந்த டிவோர்ஸ் பேப்பரும் அந்த ஃபைலோட கலந்து வந்துடுது. அந்த பேப்பர் எல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு நேராக அவங்க கொண்டு போய் ராமச்சந்திரன் கிட்ட அதை கொடுக்குறாங்க. ராமச்சந்திரன் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக பார்த்து சைன் பண்ணிக்கிட்டே வரும்போது அவரோட கண்ணில் அந்த டிவோர்ஸ் பேப்பர் படுது. எப்போவுமே ராமச்சந்திரன் நான் வீரா மாறனோட வாழறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் அந்த டிவோர்ஸ் பேப்பரை பார்த்ததுமே அவருக்கே பயங்கர ஷாக்கு. உடனே வீரா கிட்ட ரொம்ப கோவமா கேட்குறாங்க, என்னம்மா இதெல்லாம், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள டிவோர்ஸா, என்ன இதெல்லாம் அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டுட்டு இருக்காங்க. வீரா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.